ஹலோ வணக்கங்க, welcome my channel. நான் உங்கள் ஆப்டோமெட்ரிஸ்ட் மஞ்சு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கேட்ராக்ட் சர்ஜரி பண்ண பிறகு, kan purai aruvai sikitchai செய்த பிறகு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 இயர்ஸ் அது ஒரு 2 இயர்ஸ் கழித்து வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பார்வை வந்து கொஞ்சம் கம்மியாக ஆரம்பிக்குங்க. எல்லா பேருக்குமே ஆப்ரேஷன் பண்ண புதுசும் நல்லா கிளியராக தான் இருக்கும். சில பேருக்கு வந்து சில ரீசனால விஷன் கம்மியாக இருக்கலாம். பட் நான் சொல்கிறது வந்து மெயினாக வந்து ஒரு 1 இயருக்கு அப்புறமா விஷன் வந்து பிளர் ஆகுது அப்படின்னா, கொஞ்சம் ஹேசியாக க்ளௌடாக தெரியுது அப்படின்னா, இதுக்கு மோஸ்ட்லி காமன் ரீசன் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லென்ஸ், இப்போ நம்ம ஐஓ லென்ஸ், அதாவது நம்ம இருக்கக்கூடிய இயற்கை லென்ஸ் எடுத்துட்டு செயற்கை லென்ஸ் தான் உள்ளே வந்து பொருத்துவாங்க இல்லைங்களா? ஸோ அப்படி பொருத்தும் போது அந்த செயற்கை லென்ஸை தாங்கி பிடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கேப்சூல் அப்படின்ற ஒரு உரை தாங்க, சரிங்களா? ஸோ அந்த உரை மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லென்ஸ் செல்ஸ் மாதிரி ஃபார்ம் ஆகும், சரிங்களா? ஸோ அந்த செல்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும்போது என்னன்னா நமக்கு விஷன் வந்து கொஞ்சம் பிளர் ஆகுற மாதிரி ஃபீல் ஆகும், சரிங்களா? ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்பவே வந்து பார்வையை மாறிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இதுக்கு வந்து அறுவை சிகிச்சை திருப்பி அகைன் பண்ணணுமா அப்படின்றது கிடையாதுங்க. இது வந்து நம்ம PCO அப்படின்னு சொல்லுவோம், சரிங்களா? இது வந்து ஒரு சின்ன லேசர் மூலியமாக நம்ம அழகாக வந்து க்யூர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ அதனால் ரொம்ப பயப்படணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஈஸியாக வந்து க்யூர் பண்ணிட்டு திருப்பி அகைன் நம்ம நார்மல் விஷன் கொண்டு வர முடியும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு விஷன் வந்து கொஞ்சம் பிளர் ஆகுது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட 1 இயருக்கு மேலே ஆகும்போது கண்டிப்பாக டாக்டரை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இல்லை அப்படின்னா பேசிக்காக ஐ கிளாஸ் கூட போடலாம். பட் உங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த லேசர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? ஸோ இந்த PCO அப்படின்றது பார்த்தீங்கன்னா போஸ்டீரியர் கேப்சுலர் ஒப்பாசிஃபிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இது ஜஸ்ட் வந்து அந்த செல்ஸ் வந்து ரிமூவ் பண்ணோம், அவ்வளோதான். அது வந்து லேசர் மூலியமாக க்யூர் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இருக்குன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.